ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம ரொம்ப நாள் காத்திருக்கிறோம். அது என்னவா வேணா இருக்கலாம். நம்ம ந- வாழ்க்கைக்கு ஆம், ஒரு வரம் பார்ப்பாங்க. இந்த வரத்துக்காக நாள் பார்த்தீங்கன்னா ஏதாகிலும் ஒரு பிரச்சனை போட்டு அதை தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், இது நம்மளுக்கு செட் ஆகாது, செட் ஆகாது. நிறைய பேர் என்ன பண்ணுவோம், வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுல கூட நிறைய பேர் கொஞ்சம் சோர்ந்து போயிடுறாங்க. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த பிஸ்னஸில் கூட நிறைய பேர் லாஸ் வந்த உடனே உடனே என்ன பண்ணிவிடுவாங்க, ஆஹா ஐயோ இந்த வேலை நம்மளுக்கு செட் ஆகாது, இது நம்மளுடைய வேலை இல்லை, நம்ம படித்த படிப்புக்கெல்லாம் இந்த வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த தன்னம்பிக்கை இழந்து போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம நம்ம பண்ண வேண்டியதை நிச்சயமாய் உழைப்பை மாத்திரம் நம்ம கொடுக்கும்போது தேவன் நிச்சயமாக நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமாம், நம்மளை குறித்து நிறைய திட்டங்களை ஆண்டவர் வச்சுருக்காரு, உங்களுக்கே தெரியாது. ஆனால் ஏற்ற காலத்தில் தான் கர்த்தர் நிச்சயமாய் உயர்த்துவார். நீங்கள் வேணால் பாருங்களேன். ஒரே ஒரு வேத பகுதி நான் வாசிக்கிறேன். யோபு புஸ்தகங்கள் இருபதுல இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லப்படுகிறது, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார்.
புஸ்தகத்தில் மூணாம் அதிகாரம்.
பாருங்களேன், உங்களுக்கு குறித்திருக்கிறத அவர் நிறைவேற்றுவாரா. பாருங்களேன், அடுத்த வசனம் பாருங்களேன். பாருங்க, மீண்டுமாக வாசிக்கிறேன் பாருங்க. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. அப்போ இப்படிப்பட்டதான காரியங்கள், உங்களை குறித்ததான திட்டங்கள், உங்களை குறித்ததான ஆசீர்வாதங்கள், உங்களை குறித்ததான எல்லாமே அவரிடத்துல இருக்கு. நீங்க கொஞ்சம் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணீங்க, நீங்க இன்னும் கொஞ்ச நாள் தேவ சமூகத்துல நீங்க காத்திருங்களேன். நீங்க காத்திருங்களேன். நீங்க காத்திருந்து உங்களுடைய ஜெபங்களை நீங்க ஏறெடுத்து பார்க்கல. இவ்வளோ நாள் காத்திருந்தோம், நிறைய நாள் காத்துட்டே இருக்கிறோம். இன்னும் இந்த ஒரு வாட்டி மாத்திரம் நீங்கள் காத்திருந்து பாருங்களேன். இது இது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை நிச்சயமாய் உருவாக்கும் நான் விசுவாசிக்கிறேன். நிஜமாங்க, இது உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடுறதா கூட இருக்கலாம். நிச்சயமாக தேவன் உங்களை குறித்து ஒரு திட்டத்தை வச்சிருக்காரு. அந்த திட்டத்துக்கு இந்த வசனம் தான் நான் சொல்கிறேன். உங்களை குறித்து ஒரு திட்டம் இருக்குது, ரொம்ப நாளாக அது போயிட்டே இருக்குது. ஆனால் இந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது இது உறுதிப்படும் பாருங்களேன். யோபு இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் பாருங்களேன். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. அப்போது இப்படிப்பட்டவைகள் அவரிடத்துல அநேகம் உண்டா பாருங்க. உங்களை குறித்திருக்கிறத அவர் நிறைவேற்றுவார். உங்களை ஆண்டவர் நிறைய தரிசனங்கள் கொடுத்துருப்பார், சொப்பனங்கள் கொடுத்துருப்பார்.
உங்களை கொண்டு செய்ய போகிற காரியம் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. நிறைய நேரத்தில் நீங்கள் சோர்ந்து போகிறீங்க. ஆமாம், சங்கீதத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. அவர் தாங்க உங்களை ஆதரிப்பார். மனுஷன் யாருமே ஆதரிக்க முடியாது. மனுஷன் எல்லாம் நம்மளை தூக்கி விட்டுட்டு பொத்துன்னு கீழே போட்டுருவாங்க. ஆனால் ஏசப்பா கிட்ட இருக்கிற கேரக்டர் என்னென்னா, அவர் உங்களை தூக்க ஆரம்பித்தார்னா அப்படியே லிப் பண்ணி போயிட்டே இருப்பார். நிஜமாங்க, நீங்கள் அவர் மேலே பாரத்தை வச்சிருங்களேன். அதே பாருங்களேன், ஒன்று பேதுரு ஐந்து ஏழு சொல்லப்படுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறாரு. நீங்கள் பிரச்சனையை கவலையெல்லாம் அவர் மேலே வச்சிருங்களேன். ஆ அவர் மேலே வச்சுருங்களேன். நீங்கள் அவர் மேலே வச்சுட்டு நீங்கள் சந்தோஷமாக இருங்களேன். நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பாரத்தெல்லாம் நம்ம என்ன பண்ண மாட்டோம், நம்ம ஆண்டோடைய சமூகத்திலே சொல்ல மாட்டோம்.
இன்னைக்கு நம்ம என்ன
எங்கேயாவது போயிட்டு எங்கேயாவது நம்ம நண்பர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட இதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். எனக்கு இப்படியா இருக்குது, இப்படியா இருக்குது. ஒரு காலகட்டத்தில் கேட்குறோம் அவங்கள என்ன பண்ணுறோங்க, போடா இவன் இவன்கிட்ட பேசினாலே இப்படி தான் என்ன பண்ணுறாங்க, எதையாகிலும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் நம்மளை வந்து என்ன பண்ணுறாங்க, நம்மளை அவாய்ட் பண்ணுறவங்கள நம்ம பார்க்கலாம். என் வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்களா இல்லையான்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என் வாழ்க்கையில் நிறைய பேரை பார்த்துருக்கேன். நான் சொன்னதே சொல்ல சொல்ல என்ன ஆகிடுதுன்னா, நிறைய பேருக்கு ஓ இவன் இப்போ பாரு இப்போ ஆரம்பிப்பான் பாரு, ஓ இவன் ஆரம்பித்து அவனுடைய குறையெல்லாம் சொல்லுவான் பாரு, அவன் கஷ்ட நஷ்டங்களெல்லாம் சொல்லுவான் பாரு, இப்படின்றத நம்ம கரெக்டாக நம்மளை புரிஞ்சு வச்சுப்பாங்க நம்ம நண்பர்கள்லாம் நிறைய பேர் நம்ம கூட சார்ந்து இருக்கிறவங்க எல்லாரும். ஆனால் நீங்கள் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கணுங்க. உங்களுக்கு ஆண்டவர் குறித்த காலத்தில் கண்டிப்பாக நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் யோபு புஸ்தகத்தில் நீங்கள் இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லப்படுகிறது, அவர் நிறைவேற்றுவார், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இங்கே பிலிப்பியரில் ஒரு வசனம் இருக்கிறது பாருங்களேன். பிலிப்பியர் நாலு நாலாம் அதிகாரம் நாலாம் வசனமும் சொல்லப்படுகிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகின்றேன். நீங்கள் எப்பவுமே சந்தோஷமாக இருங்க. ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? நிறைய காரியங்களை குறித்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இங்கே பாருங்க, மறுபடியும் சொல்கிறாரா, நீங்கள் சந்தோஷமாக இருங்க. இந்த நாளுக்கு உண்டான சந்தோஷத்தை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. சந்தோஷமாக இருங்க. நிச்சயமாக ஒரு நாள் உங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அதுக்காக நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. அவ்வளோதான் நம்ம லைஃப், இவ்வளோதான் பாருங்கள், எல்லாருக்கும் முன்னாடி நம்ம இப்படி ஆகிட்டோம் அப்படிலாம் நீங்கள் சொல்லாதீங்க, அறிக்கையிடாதீங்க. இங்கே பாருங்கள், மீண்டுமாக அதே பிலிப்பியர் நாலு ஆறு சொல்லப்படுகிறது. மீண்டுமாக பாருங்களேன், இதே பிலிப்பியர் நாலு ஆறு சொல்லப்படுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்போ நம்ம யாருக்கு தெரியப்படுத்தணும்? ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்போ அவருக்கு நம்ம தெரியப்படுத்தணும். அப்போது உங்களுடைய வாழ்க்கையினுடைய அச்சீவ்மெண்ட்டை நீங்கள் தேவனுடைய பாதத்தில் உட்காந்து சொல்லுங்களேன். நீங்கள் எத்தனையோ பேர்கிட்ட சொல்லியிருப்பீங்க, அதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி ஒரு வாட்டி நீங்கள் தேவனுடைய பாதத்தில் உட்காந்து உங்கள் வீட்டுக்குள்ளே போய் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். மத்தேயு ஆறு ஆறு சொல்லப்படுகிறது, அன்றி நீ ஜெபம் பண்ண வேண்டிய முறையை ஆண்டவர் கற்றுக் கொடுக்குறாரு.